ஆகாஷ்வாணி தருமபுரி வானொலி நிலையம். நேயர்கள் இனி கேட்கலாம் அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி.
தமிழ் மொழி காத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தையா, அப்பனுக்கு.
இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் காட்டிநாயனப்பள்ளியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பற்றிய சித்திரம் கேட்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி நகரிலிருந்து சென்னை செல்லும் நெடுஞ்சாலையில் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது போகர் குன்றின் அடிவாரத்தில் இந்த திருக்கோவில். கிழக்கு நோக்கிய சந்நிதி அருள்மிகு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் அழகாக காட்சியளித்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். போகனப்பள்ளி மக்கள் காட்டிநாயனப்பள்ளி என்று இதனை அழைக்கின்றனர். மூர்த்தி நேர்த்தியான அழகுடன் காட்சியளிக்கின்றார். மேலும் இத்திருத்தலத்தை குறித்து திருக்கோவில் அர்ச்சகர் ரவி அவர்கள் கூறுகிறார்.
சிவதனைய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசு கமல அஸ்தம் மூஷிகம் முதகேனா அருண குஸ்மமாலா வனலம்போதரந்தம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம். இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்த கோவில் வந்து நிறுவப்பட்டது. இந்த கோவிலில் வந்து தைப்பூசம் ஆடிக்கிருத்திகை ரொம்ப விசேஷமாக நடக்கும். திருக்கோவில் விநாயகர், ஆஞ்ச் வரதராஜ பெருமாள், ஆஞ்சநேயர், சுப்பிரமணியர் இந்த சுவாமிகளுக்கு நிறைய பூஜை நடந்து கொண்டிருக்கு. அது வந்து இந்த கோயிலை சுற்றி உப கோவில்களாக இடும்பன், சாய்பாபா, சவரிமுத்து இந்த கோவிலில் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். துவயஸ்தம்பம் இருக்குது. தைப்பூசம் பிரம்மோற்சவ கொடியேற்றி பத்து நாள் திருவிழா நடக்கும். அதுக்கு வந்து துவயஸ்தம்பம் இருக்குது. உள்ள விநாயகர், வரதராஜ பெருமாள், ஆஞ்சநேயர், சுப்பிரமணியர் நான்கு மூல சன்னதிகள் இருக்கிறது. உற்சவர்கள் இருக்குது. ஒவ்வொரு மாத கிருத்திக்கும் உற்சவம் கோவிலை சுற்றி பிராகார உற்சவம் நடக்கும். உற்சவ உபயதாரெலாம் இருக்காங்க. அது போச்சுன்னா இந்த கோவிலில் வந்து உப கோவில்களாக நவக்கிரக சன்னதி இருக்குது. யாகசாலை பத்து நாளைக்கு உண்டான யாகசாலை ரூம் இருக்குது. அப்புறம் அரசமர விநாயகர்ன்ட்டு அந்த இடத்துல வந்து செல்வ விநாயகர்னு பேர் அதுக்கு. அங்கே போய்ட்டு பூஜை பண்ணிட்டு தான் நாங்கள் வந்துட்டு உள்ளே பூஜை பண்ணுவோம். அவர் இடும்பன் சன்னதி தைப்பூசம் எதுவாக இருந்தாலும் முதல் அந்த அவர்கிட்ட போயிட்டு வச்சுட்டு தான் கொண்டு வந்து பூஜை ஆரம்பிக்கும். அவர் இந்த சௌரிமுத்து சுவாமிகள் வந்து தருமபுரி மாவட்டம் இருமத்தூர்லேருந்து இங்கே வந்து இருந்ததாகவும், தாத்தா காலத்தில் இங்கே ஒரு வேலை சாப்பிட்டு இங்கேயே இருந்து பல சித்துகள் பண்ணியிருக்கார். யார் பிடிக்குமோ அவகிட்ட வந்து வாங்கி சாப்பிடுவார். அதுபோல் சௌரிமுத்து பக்கத்தில் சாய்பாபா சன்னதி இருக்குது. அவங்க வந்து இந்த இடத்துல நிறைய வேளாக்கிழமையில் வந்து பக்தர்கள் வந்து நிறைய பூஜைலாம் பண்ணிட்டு போவாங்க. தீர்த்த தொட்டின்னு ஒரு ஜலம் இருக்கும். வாயு மூலையில் தீர்த்த தொட்டி, அதை தான் ஜலத்தை எடுத்துகிட்டு போவாங்க. இந்த ஜலம் வந்து வெள்ளை வெள்ளையேன்னு நல்லாயிருக்கும். அதை தான் பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் வந்து எடுத்துன்னு போயிட்டு நல்லா சாப்பிடுவாங்க. வாயு நிருதி மூலையில் குளம் இருக்குது.
இந்த மலையோட சிறப்புகள், இந்த மலையோட பெயர், அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா போகர் இங்கே வந்துட்டு போனதெல்லாம் சொல்கிறாங்க, அதனால் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த கோவிலில் வந்து பழனிலேருந்து போகர் வந்து போனதுனால இந்த இடத்துக்கு போகர் கொண்டாடி வாரம்னு பேர்.
போகர் குண்டு அடிவாரத்தில் அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து சிறப்பு பண்ணி போகனப்பள்ளி என்ற ஒரு ஊர் மறுவாச்சு. அப்புறம் காட்டினாம்பட்டி பஞ்சாயத்தில் இருக்குது. அதனால் அந்த போகனப்பள்ளி வந்து போகர் குண்டு அடிவாரம் நம்ம பத்திரிக்கைலாம் போடும்போது எண்பத்தி எட்டாவது பிரம்மோற்சவம் நடந்துகிட்டு இருக்கப்போ முதல்ல மூணு நாள் தான் பிரம்மோற்சவம் நடக்கும். அப்போ வந்து திருப்பத்தூர்லேருந்து வந்து தாத்தா, திருப்பத்தூர் எங்கள் தாத்தா அங்கேருந்து உற்சவர்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு வழிபாடு பண்ணோம். மூணு நாள் பிரம்மோற்சவம் பண்ணோம். அப்புறமா அப்புறமா கோவில்லையும் தர்மகர்த்தாலாம் செஞ்சு விக்கிரகங்கள்லாம் பண்ணி விநாயகர் வரதா பெருமாளுக்கு விநாயகர் உற்சவம் பண்ணுவோம். அது போச்சுன்னா தைப்பூசம் வந்து அந்த ஏழு நாள் சிறப்பாக இருக்கும். அதே மாட்டுச்சந்தை நடக்கும்.
நம்ம சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பல பார்த்துருப்போம். ஆனால் ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அப்படிங்கிறது நம்ம அதிசயமாக நம்ம இந்த ஆலயத்தில் மட்டும்தான் பார்க்க முடியுது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த திருக்கோயிலில் வந்து ஆஞ்சநேயர் வந்து மலை அடிவாரத்தில் இருந்ததுக்கிறதுனால குருசாமி நாயுடு அவங்க கமிட்டியில் வந்து இந்த இடத்துல பார்த்து ஒரு கோவில் நிறுவனம்னு சொல்லிட்டு இந்த சுபேதார் அவர் வந்து சுப்பராய முதலியார் அவங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த கோவில் கட்டலாம்னு நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து முதல்ல ஆஞ்சநேய சுப்பிரமணியர் அப்படின்றது கெஜெட்லேயே அது இருக்குது. இது வந்து சிறப்பான ஆஞ்சநேயருக்கு வந்து மூல நட்சத்திரம் ரொம்ப அபிஷேகம் நடக்கும். அந்த அனுமன் ஜெயந்தி விசேஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே இருக்க இந்த ஆஞ்சநேயர் சிலையோட அந்த மூலவர் சிலை ஒன்று இருக்கு இல்லையா சன்னதியில், அதோட சிறப்புகள் சொல்லுங்கள். ஏன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப பழமையான ஒரு சிலையாக இருக்குது. அந்த சிலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆஞ்சநேயர் சிலை வந்து கிழக்க பார்த்து உருவம் இருக்கும். முகம் மட்டும் வந்து வடக்க பார்த்து இருப்பார். மேலே சங்கு சக்கரம் மேலே இருப்பார். கீழே வந்து வாலில் வந்து மணி சில கோவிலில் இருக்கும், நம்ம கோவிலில் மணி இருக்காது. இருந்தாலும் வந்து இந்த இது விசேஷமாக வந்து வடக்க பார்த்து முகம் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
சுப்பிரமணிய சுவாமி நம்ம உள்ளே இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையோடு இருக்கிறாங்க. சிறப்புகளில் சொல்லுங்கள். அவரை பார்ப்பதற்கு எப்படி இருப்பார்? உற்சவரும் இருக்கிறாங்க, மூலவரும் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற உற்சவர் மூலவரோட உருவ சிறப்புகளை பற்றி.
உற்சவர் வந்து ஐம்பொன்னால் ஆகப்பட்டது. மூலவர் வந்து கருங்கல்ல வந்து மூணு ரெண்டரை அடி வந்து அம்மா சுவாமியும் ரெண்டே கால் அடியில் அம்பாள் இருக்கார். வந்து நல்ல மூர்த்தி சாநித்தியமாக இருக்குங்க. பூஜை வழிபாடு யந்திரஸ்தாபனம் தாத்தா வந்து அவரே எழுதியிருக்கார். ஜனவசி யந்திரங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணுறதுனால சாநித்தியமாக இருக்கும். வந்ததுமே சுவாமி வந்து ஈர்ப்பு சக்தியாக இருக்கும். அதனால் வந்து தாத்தா வந்து இங்கே வந்து குருசாமி நாயுடு அவங்களாம் ஒரு நாள் அவர் வந்து பூஜை பண்ணி அவங்க இது பண்ணாங்க.
முருகர் வழிபாட்டோட சிறப்புகள் என்ன? இப்போ நம்ம எவ்வளவோ வழிபாடுகள் இருந்தாலும் முருகர் வழிபாட்டோட சிறப்புகள் என்ன? இப்போ அதுவும் இந்த கந்தசஷ்டி நடந்துட்டு இருக்க சமயம் இது. இந்த கந்தசஷ்டிக்கு சில நிறைய பேர் விரதம்லாம் இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த முருகர் வழிபாட்டோட சிறப்புகள் என்ன? எந்த முறையில் நம்ம வழிபட்டோம்னா நம்ம முருகரோட அவரோட அருளை வந்து நம்மளால் பெற முடியும்?
முருகன் வந்து செவ்வாயுடைய அதிபதி சுப்பிரமணியர். அதனால் வந்து முருகன்கிட்ட வந்து திருமணங்கள்லாம் நடந்து தடைப்பட்டால் உடனே நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ட்டு செவ்வாய்க்கிழமையில் ஆறு நெய் விளக்கு இதுவே ஏற்றுவாங்க. ஆறு வாரம் வந்து ஏற்றிட்டு சக்ஸஸ் ஆகிடும். இப்போ ஆறு நாள் கந்த சஷ்டியில் ஆறு நாள் வந்து அவர் காப்பு கட்டிட்டு விரதம் இருக்காங்க. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரணும்னாலும் அந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் ஒன்று கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து வைதிகம் சொல்லுவாங்க.
அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிறது. ஆ
அகப்பையில் வரணும்னால இந்த விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு பெரியவா சொல்லி அது ஈடுபட்டிருக்கும். நிறைய பேர் அது மாதிரி இருந்து சக்ஸஸ் ஆகிருக்கும்.
நம்ம ஆலயத்துக்கு குறிப்பாக நாடி வர்ற பக்தர்கள் நீங்கள் சொன்னீங்க குழந்தை பாக்கியத்துக்காக வராங்க, திருமணத்துக்காக வராங்க அப்படின்னு. அந்த மாதிரியான வர்றதுப்போ அதற்குன்னு ஏதாவது சிறப்பான வழிபாடுகள் இருக்கா? அதுக்கான சிறப்பான முறைகள் ஏதாவது இருக்கா? இந்த முறைப்படி அவங்க செய்யணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றுறது, இது மாதிரி வேறு என்னென்ன விஷயங்கள் அவங்க செய்யணும்?
சத்ரு சம்ஹார திருசதின்னு ஒரு பூஜை இருக்குங்க. அது பண்ணோம்னா அவங்களுக்கும் அந்த இதெல்லாம் நடந்துடும். திருசதி நாமாவளி முந்நூறு நாமாவளி. அது அது பூஜை அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு சத்ரு சம்ஹார திருசதி பண்ணுவோம். அவங்கள வந்து மக்கள் பேருக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். ஒவ்வொரு அபிஷேகம் ஒன்று பண்ணுவோம் கோவிலில் முருகருக்கு. எல்லா அபிஷேகம், சந்தனம், விபூதி எல்லா அபிஷேகத்தை பண்ணி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி அவங்க கொடுத்தோமா சந்தனத்தை அவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா அதில் அவங்களுக்கு இது கிடைக்கும். இப்படி வந்து பழனியில் எப்படி கொடுக்குறாரு, மார் மாரில் சந்தனத்தை வச்சு கொடுப்பா. அது மாதிரி நான் நவபாசானம் அந்த சுவாமி நம்ம அது கல்லாக இருந்தாலும் சுவாமி பூஜை பண்ணி பண்ணி சாநித்தியம் இருக்கிறதுனால சக்தி அவளுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு.
இந்த சித்தர் வழிபாடு சொன்னீங்க இங்கே நம்ம திருக்கோயிலில் இருக்குன்னு. சித்தர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த குரு வழிபாடுகள்லாம் வியாழக்கிழமைகளில் தான் நிறைய செய்வாங்க. அதே மாதிரி பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் சிறப்பாக இருக்கும். நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் எந்த நாட்களில் சிறப்பாக இருக்கும்?
இங்கே ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வராங்க சார். சௌரிம சுவாமிக்கு ஞாயிற்றுக்கிழமை அவர் லீவுனால அந்த வள்ளலார் சுவாமிகளுடைய வழிபாட்டில் சீனியர் சிட்டிசன்லாம் வந்து உட்காந்து வழிபாடு பண்ணிவிட்டு அன்னதானம் பண்ணிட்டு போகிறாங்க. வியாழக்கிழமை வந்து சாய்பாபா கோயிலுக்கு வந்து நிறைய பண்ணுறாங்க. இது அவருடைய குரு பூஜை சித்திரை மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் அவர் வந்து இறந்தார். அந்த நாள் பெரிய குரு பூஜை பண்ணுறோம். அவருக்கு பூஜை பண்ணி நல்லா சிறப்பாக நிறைய பக்தர்கள் வந்து அன்னதானம் பெரிய மகேஸ்வர பூஜைலாம் பண்ணுவோம். அதில்
எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் சன்னதிகள் திறந்திருக்கும்?
காலையில் ஆறுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் அன்னதானம், கோவில் அன்னதானம் கவர்மெண்ட் ஸ்கீமில் இருக்குது. பன்னெண்டரை மணி வரைக்கும் இருந்து அதை மூடிடுவோம். ஸோ அந்த அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும் நைட்டில் தந்து மாலையில் இருக்கும். விசேஷ நாள் ஒம்பது ஒம்பதரை வரைக்கும் விசேஷ நாள் நைட்டில் இருந்து சாத்துவோம். ஸோ கிருத்திகையில் வந்து உபயோக இதெல்லாம் வந்து கிருத்திகை ஊர்வலம் பண்ணிவிட்டு தீபா மண்டப தீபாவளம்லாம் பண்ணி பிரசாதங்கள் செய்யப்படும்.
அழகன் முருகனிடம் ஆசை வைப்பவர்களும் அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைப்பவர்களும் ஏராளமானோர். அதில் சில பக்தர்கள் தங்கள் முருகனை பற்றியும் இத்திருக்கோயிலை குறித்தும் கூறுகின்றனர்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
பேருங்க சார்?
சுரேஷ் பாபு, கிருஷ்ணகிரியில் இருக்கேன்.
சரிங்க சார். இப்போ இந்த கோவிலில் இந்த கந்த சஷ்டி எப்படி போயிட்டுருக்கு சார்?
சார், கந்தர் சஷ்டி அப்படிங்கிறது வந்துட்டு இந்த ஆறு நாள் வந்து உலகம் முழுசும் நல்லா சிறப்பாக நடக்குது. அது கிருஷ்ணகிரியில் வந்துட்டு எனக்கு நினைவு தெரிஞ்ச அந்த நாளிலிருந்து கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறோம் நாங்கள். கந்த சஷ்டி இந்த ஆறு நாளும் வந்துட்டு கிருஷ்ணகிரியில் மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. இன்னைக்கு வந்து இரண்டாவது நாள். நேற்றும் வந்திருந்தேன், இன்னைக்கும் வந்திருந்தேன். அது கடைசி நாள் வந்து சூரஹம்ச சம்ஹாரம் திருச்செந்தூரில் நடக்கும்போதும் இங்கே வந்து கிருஷ்ணகிரியில் வந்து லட்சாச்சரன்ட்டு காலையில் வந்து ஒரு எட்டு மணிலேருந்து நைட்டு ஒரு ஏழு மணி வரை தொடர்ந்து நடக்கும். இது இதில் வந்துட்டு கடைசி நாள் சூர சம்ஹாரம்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான் அது. அந்த சமயத்தில் கிருஷ்ணகிரியில் வந்து லட்சார்ச்சனைன்ட்டு லட்சம் அர்ச்சனை வந்து செஞ்சு சாமியை பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பூக்குவியலில் சாமியை பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கிருஷ்ணகிரியில் டெய்லி நாங்கள் வந்து விரதம் இருந்துட்டு காலையிலேருந்து இரவு வரையும் இருந்துட்டு சாமியை பார்த்துட்டு தான் நாங்கள் சாப்பிட்றது. கடைசி நாள் வந்து தண்ணி மட்டும் டெய்லி இந்த ஆறு நாள் தண்ணி மட்டும் வந்து பருகிட்டு, ஒரு சிலர் வந்து காலையில் ஒரு வேளை வச்சுக்குவாங்க. நாங்கள் வந்துட்டு நைட்டு மட்டும் சிறு உணவு எடுத்துக்குவோம் நாங்கள்.
சரிங்க சார். இப்போ இந்த கோவிலுடைய தனித்துவ சிறப்புகள்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கிருஷ்ணகிரியில் வந்துட்டு இது வந்து நூற்றாண்டுகளுக்கு மேலே பழைய திருக்கோயிலுங்க. இந்த கிருஷ்ணகிரி காட்டினபள்ளி பள்ளி முருகர் கோயிலில் மலை மேலே வந்துட்டு ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க. ஆஞ்சநேயருடைய பேரு கூட வீர ஆஞ்சநேயர் சுவாமிகள் வந்து தனியாக மலை மேலே இருக்குது. மலை மேலே அந்த படிக்கட்டுகள் வந்து ஒரு இரநூறு படிக்கட்டு மேலே நல்லா அழகாக இருக்குது. மேலே அங்கே போயிட்டு உட்காந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இங்கே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது என்னென்னா தைப்பூசம். அந்த காலத்தில் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து மாட்டு வண்டி கட்டிட்டுலாம் வந்து வருவாங்க, குதிரை வண்டியில் வருவாங்க, நடந்து வருவாங்க. கிருஷ்ணகிரியில் ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு டிவி இல்லாத காலத்துலலாம் இதுதாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி பன்னெண்டு நாளுக்கு மேலே தொடர்ந்து நடக்கும். அங்கே மாட்டு சந்தை ஆயிரக்கணக்கான மாடுகள் இருக்கும். அந்த சமயத்தில் வந்துட்டு நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இரவு நேரத்தில் இசை கச்சேரி நடக்கும். அதில் வந்து மிகவும் சிறந்த பாடகர்கள், தலை சிறந்த பாடகர்கள் கே பி சுந்தரம்பால்ல இருந்து பெரிய பெரிய பாடகர்கள்லாம் வந்து இங்கே வந்து இந்த இசை கச்சேரியில் வந்து இது பண்ணியிருக்காங்க. கடைசி நாள் வான வேடிக்கை எல்லாம் நடக்கும். அந்த காலத்தில் வந்துட்டு எங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட், சாமியும் பார்த்த மாதிரி ஆன்மீகத்துக்கு சாமியும் பார்த்துட்டு அதே சமயத்தில் வந்துட்டு இசை கச்சேரியும் கலந்துக்கிட்டுங்கிறது. எப்போ இந்த பன்னெண்டு நாள் எப்போ தைப்பூசம் வரும், எப்போ தை மாதம் வரும், பொங்கல் முடிஞ்ச பிறகு வரும்னு காத்துட்டு இருப்போம்.
கந்த சஷ்டி வரும், கந்த சஷ்டி வரும்,
ஆமாங்க, கந்தர் சஷ்டி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிற காத்துட்டு இருப்போம்.
காத்துட்டு இருப்பீங்க.
இந்த கந்தர் சஷ்டி திருநாளில் ஆறு நாளும் நாங்கள் கந்தர் சஷ்டி வந்து படிக்கணும். படிச்சுட்டு இருக்கோம். என்ன வேண்டுதல் வேணாலையும் வந்து வந்து கிடைக்குங்க, நிறைவேறும்.
சார், என்னோடய பேர் எல் கிருஷ்ணச்சந்த். எங்கள் தாத்தா ஆரம்பித்த கோயிலுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஆரம்பித்தார். சுபேதார் முதலியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஏழரை ஏக்கரா இடம் கொடுத்தாருங்க. அதில் எங்கள் தாத்தா இந்த கோயில் ஆரம்பித்தாருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது ஆஞ்சநேயரை மலை பக்கத்தில் சுயம்பு அவ கண்டுபிடிச்சி அப்புறமா ஆஞ்சநேயர் பிரதர்ஷனை பண்ணாருங்க. அப்புறமா தான் முருகர், விநாயகர், பெருமாள் எல்லாரையும் பண்ணி எல்லாம் கோயிலை நல்லா டெவலப் பண்ணாருங்க. வருஷா வருஷம் தைப்பூசம் ரொம்ப விசேஷங்க. ஆடி கிருத்திகை ஒரு நாள் ஃபங்க்ஷனுங்க. ஜனங்க காவடி எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க. ஐயாயிரம் காவடி அந்த மாதிரி வருங்க. தைப்பூசத்தில் தான் ஏழு நாள் விசேஷங்க. மாட்டுச்சந்தை நடக்குங்க. அப்போல்லாம் நிறைய மாடுங்க, எல்லாருக்கும் ஃப்ரீ மாடு, கட்டணம் கிடையாதுங்க. ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் மாடுங்க வரும். அதே மாதிரி பக்தர்கள் கர்நாடகா, ஆந்திராலேருந்து எல்லாருக்கும் குலதெய்வம். கல்யாணம் வந்துங்க வருஷத்தில் முந்நூறு முந்நூற்றம்பது கல்யாணம் நடக்குங்க இங்கே. அது இல்லாமல் இலவச கல்யாணம் நடந்துக்கிட்டே இருக்குங்க கவர்மெண்ட்டு இதில். இது ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இருக்குங்க கோயில். நாங்கள் ஹெரிடேட்ரிங்க, தாத்தாக்கு பின்னால் நாங்கள் தான் பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஹெச்ஆர்என்சி அப்ரூவ் பண்ணியிருக்குதுங்க அது. அதனால் கோயில் நல்லா சிறப்பாக நடக்குதுங்க. இப்போது ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக நல்லா டெவலப் ஆகிருக்குதுங்க.
என்னோடய பேர் சரவணகுமார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷமாக இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா வந்து இந்த கோயிலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். எங்கள் அப்பாவோட பேர் வந்து சிவசண்முகம். அவரும் ஒரு முருக பக்தன் தான். முருகனுக்கு வேண்டிக்கிட்டு நான் பிறந்ததுனால எனக்கு சரவணகுமார்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. நானும் வந்து இதே கோயிலில் முருகர் மேலே அலாத பக்தி. இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து போகர் குன்றடி வாரத்தில் அமைஞ்சிருக்கிற கோயில். இது போகர் வந்து ஒரு காலத்தில் வந்து இங்கே வந்து தவம் பண்ணதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த மலைக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா இது குன்று சொல்லப்போனால் மலைன்றதை விட குன்று. இதை வந்து போகர் குன்றுன்னு சொல்கிறதுனால தான் இங்கே கீழே இருக்கிற ஊருக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா போகனப்பள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் இருக்கிற இடத்துக்கு கரெக்டான பேருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காட்டினாம்பட்டி. இந்த காட்டினாம்பட்டியில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் தான் இங்கே இருந்திருக்கு. ஆஞ்சநேயர் வந்து சுயம்பாக இருந்ததை வந்து அதுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறப்போ சாது சாமியார்னு வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தப்போ அப்போ இங்கே வர்ற முக்கியமான பெரியவருங்க அவங்க எல்லாம் வர்றவங்க வந்து அவங்கக்கிட்ட வந்து அந்த சாது சாமியார் வந்து எதோ சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி முருகரை இங்கே வச்சு வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற ஒரு குருசாமி நாயுடு, சுபேதார் முதலியார் அவங்க எல்லாம் முன்னெடுத்து இங்கே ஒரு ஏழரை ஏக்கரில் இதை வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் குருசாமி நாயுடு அவர் முன்னெடுத்து அவருடைய தலைமையில் இந்த கோயிலை வந்து கட்டி முருகர் கோயிலை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரே சன்னதிக்குள்ளேயே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார், முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கார், பெருமாளும் இருக்கார். பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற பெருமாளுக்கு பேர் வந்து வரதராஜ பெருமாள். அதே மாதிரி விநாயகருக்கு வந்து இங்கே வரசித்தி விநாயகர், ஆஞ்சநேயர், அதே மாதிரி முருகர் வள்ளி தெய்வானை இங்கே இருக்குது.
பக்தர்கள் எங்கெங்கேருந்தெல்லாம் வர்றாங்க?
பக்தருக்கு வந்து இந்த சுற்றி பக்கம் இருக்கிற ஒம்பது ஊருக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது ஒரு குலதெய்வமாகவே மாறிக்கிட்டு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு பழமையான கோயில் இல்லை. ஆனாலும் முருகர் இங்கே வந்ததுக்கு அப்புறமா இந்த முருகரே வந்து இப்போ இருக்கிற அடுத்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த சுற்றி பக்கம் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் குலதெய்வமாகவே மாறிடுச்சு. அதனால் அவங்க ஒரு குலதெய்வமாக வழிபடுறதுனால தான் அதிகமான மக்கள் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஆந்திராவும் இருக்குது, பெங்களூரும் கர்நாடகா எல்லாமே சுற்றி சரௌண்டிங்கில் இருக்கிறதுனால கர்நாடகா பீப்புள்ஸும் இங்கே ஆந்திரா பீப்புள்ஸும் இவங்களும் வந்து நிறைய பேர் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜீவ சமாதி வந்து சபரிமுத்து சாமின்னு சொல்லி இருக்குது. அவர் வந்து கொஞ்சம் இங்கே விசேஷம். அவர் அவர் நிறைய இப்போவும் நடமாடுறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாமளும் வந்து வணங்கணும்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்குது. இங்கே நிறைய விசேஷமாக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் குரு பூஜைன்னு சொல்லி பண்ணுவாங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து இந்த வள்ளலார் பக்தர்கள் வந்து அவங்க வந்து சிறப்பு பூஜையும் பண்ணுறாங்க. நம்ம கோயில் சார்பாகவும் நம்ம பூஜைகள்லாம் நடக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா வச்சுருக்கோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து சாய்பாபா இங்கே கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. அது இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து சாய்பாபாவை வழிபடுறாங்க. அதுவும் நிறைய பேர் வழிபடுறாங்க.
சித்ரா சார்.
நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வரேன் சார்.
சரி, இப்போ நீங்கள் எந்தெந்த சிறப்பு நாட்கள்லாம் அந்த கோயிலுக்கு வருவீங்க?
சார், முருகரை பார்க்கறதுக்கு சிறப்பு நாட்கள்னு இல்லை, முருகருக்கு இது உகந்த நாட்கள்னா எல்லா நாளும் வருவேன். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, அதே மாதிரி ஆடி கிருத்திகை, அந்த மாதிரி எல்லா சிறப்பான நாட்களுக்கும் வரும் சார். ஆறுமுகம் என்றிட ஏறுமுகம் தானே. அது இந்த கோயில் வாசப்படியை மிதிக்கணும்னு இல்லை, இந்த முருகரை நினைச்சாலே சகல சௌபாக்கியங்களும் எங்களுக்கு வந்து சேருது. நான் கல்யாணம் ஆகி இந்த ஊருக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இருபத்தஞ்சு வருஷமாக இந்த கோயிலுக்குள்ளே ஒரு கஷ்டம்னு உள்ளே வந்தேன்னா அடுத்த முறை வரும்போது அது நிவர்த்தி ஆகி வரேன். முருகன் எல்லா இடத்துலையும் பிரசன்னமாயிருக்காரு. அது இங்கே வர்ற பக்தர்களுக்கும் தெரியும். ஒவ்வொருத்தரும் அதை வந்து உணர்றது தான். இங்கே அவர் அங்கே இருக்காருன்னு இல்லை, இங்கே திரும்பி பார்த்தா இங்கே இருக்கலாம். அதனால உலகத்திலே ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த முருகர் இன்னும் குழந்தையா எங்கேயோ சுற்றிட்டு நமக்கு ஃபுல்லாக அருள் பாலிக்கிறார். எல்லாம் மனசார வந்து வேண்டிக்கிட்டா எல்லா நல்லதும் பூரணமாக நடக்கும்.
பல சிறப்புகளை கொண்டுள்ளது அருள்மிகு ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். வாழ்வில் ஒருமுறையேனும் நாமும் இத்திருக்கோவிலுக்கு சென்று தரிசிக்கலாம்.
சக்தி அஸ்தாகே
இன்று நாம் தரிசித்த ஆலயம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் காட்டிநாயனப்பள்ளியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பற்றிய சித்திரம் கேட்டீர்கள்.
சஷ்டிப்பிரியாகே ஷாட்குன்னிதா சர்வ ஞானானந்திருதையாகே சண்முகாகே மகாபுருஷாகே மயூர வாகனாகே கௌரி புத்திராகே.
நேயர்கள் இதுவரை கேட்டது அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி. படைப்பு தருமபுரி வானொலி நிலையம்.